வணக்கம் நண்பர்களே. சைனா ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது உலக சுகாதார மையம், அதனுடைய தலைவர் இவங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்ததுன்னு ஒரு அந்த வேர்ல்டு பாடியில் ஒர்க் பண்ண ஒரு பிரிட்டிஷ் அம்மா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இப்போது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இது உலகம் பூரா சந்தேகப்பட்டது தான். அதை பேசுகிறதுக்கு முன்னாடி சைனா வந்து எந்த அளவு ஒரு குற்றவாளி, இந்த கொரோனா வைரஸ் வந்து உலகம் பூரா பரவி லட்சக்கணக்கான மக்கள் செத்தாங்க. எத்தனை பேர் மொத்தம் பாதிக்கப்பட்டது உலக அளவில் ரெக்கார்ட் ஆனது வந்து 70 கோடி 50 லட்சம் பேர்கிட்ட, அதாவது கிட்டத்தட்ட 71 கோடி மக்கள் வந்து இந்த கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட 70 லட்சம் மக்கள் இறந்து போயிட்டாங்க. 70 லட்சம் மக்கள் இந்த ரெண்டரை வருஷம் 2020 மார்ச்லேருந்து 19 டிசம்பரில் ஆரம்பித்தது. டெத் ரிப்போர்ட் ஆனது வந்து 20 மார்ச்லேருந்து அதிகமாக வர ஆரம்பித்தது. 70 லட்சம் மக்கள் உலகம் பூரா இறந்துட்டாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு பாதிக்கப்பட்டது வந்து 4.5 கோடி மக்கள் இந்த கொரோனா வைரஸால். நம்ம 144 கோடி மக்கள் இருக்கிற நாட்டில் 4.5 கோடி மக்கள், கிட்டத்தட்ட 3 பேர், 100 பேருக்கு 3 பேருக்கு பாதிப்பு, 3% மக்களுக்கு வந்து பாதிப்பு. அதில் இறந்தது வந்து கிட்டத்தட்ட 5.5 லட்சம் பேர். இது வந்து கொரோனாவால் இறந்ததுன்னா அரசாங்கம் புள்ளி விவரம் வச்சிருக்கிறபடி. ஆனால் நிறைய மரணங்களை வந்து இது கொரோனா கிடையாது, மற்ற காரணம். பொதுவாக அதிக இழப்பு உயிரிழப்பு ஏற்பட்டது வந்து கோமார்பிடிட்டி, அதாவது மற்ற ஏதாவது அதாவது இதய பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இது நீர்ச்சத்து, அதாவது டயபெட்டிக், இந்த மாதிரி எந்தெந்த பிரச்சனைகள் இருந்ததோ, இரத்த கொதிப்பு, உப்புச்சத்து, இந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு தான் அதிகமாக அது. ஏன்னா இது கொரோனா வந்து மூச்சு விடுறதுல பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை வர்ற மாதிரி, அதாவது சுவாச பிரச்சனை கொடுக்கும். சுவாச பிரச்சனை கொடுத்தா ஆக்சிஜன் கிடைக்காது உடம்புக்கு. ஏற்கனவே வியாதி இருக்கவங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு மரணம் வந்துடுது. அந்த மாதிரி நடந்தது. அந்த மாதிரி மரணங்களை எல்லாம் நம்ம நாட்டில் வந்து தவறாக அதை வந்து கொரோனா டெத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி செய்தாங்க. அது தப்பு. அது ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு தெரில.
கரெக்டாக கொரோனாவால் இறந்த மக்கள் எத்தனை பேர்னு பார்க்கணும்னா ஆவரேஜாக வருஷம் எத்தனை நம்ம நாட்டில் இந்த பர்த் அண்ட் டெத்தெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அது எவ்வளோ இருக்குது, 19 வரைக்கும் ஒரு ஒரு வருஷமும் எத்தனை டெத்து இருந்ததோ அதே அளவை எடுத்துக்கிட்டு இந்த 20, 21, 22 டெத்து மட்டும் அதுக்குள்ள எக்ஸஸ் எது இருக்கோ அது பூரா கொரோனா டெத்து நம்ம எடுக்கணும். ஆவரேஜாக எடுத்துக்கிட்டு அப்போ ஓரளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட அதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த 20, 21 வந்து இந்தியாவில் மரணங்கள் அதிகமானது காரணம் கொரோனா. சரி, இது எதனால் ஏற்பட்டது? ஊகான்ங்கிற ஒரு லெபார்ட்டரியில் அவங்க வைரஸ் ஆராய்ச்சி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பயோவார் உலக அளவில் சந்தேகப்படுறது வந்து இந்த மாதிரி. இப்போ ஒரு நம்ம அந்த காலத்தில் கத்தி சண்டை, வாள் சண்டை, தண்டாயுத சண்டைன்னு மாதிரி துப்பாக்கி, பீரங்கி அப்படி வந்து இப்போ ராக்கெட் வந்து, அதாவது வானத்தில் வந்து குண்டு போடுற அந்த மாதிரி வந்து இந்த பயோவாரை வந்து சைனா மாதிரி திருட்டு பசங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து இந்த வைரஸால் ஏற்படுற நோய்களுக்காக நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இது இந்த கொரோனா வைரஸ் வந்து அவங்க உருவாக்குனதுன்னு ஒரு சந்தேகம். 2019 டிசம்பரில் அது பர்பஸாக வெளிவிட்டாங்களா இல்லை தவறுதலாக ஆனதான்னு தெரில. அந்த ஊரில் அடுத்தடுத்து மூச்சு திணறல் அது என்ன வர்றபோது ஒரு டாக்டரு இது புது விதமான வைரஸ், டெஸ்ட் எடுக்கையில் வந்து புது விதமான வைரஸாக இருக்குது, இந்த சார்ஸ்ன்னு சொல்லி சீரிஸ் சொன்னாங்க, அந்த இதில் இது புது விதமாக இருக்குது, அரசாங்கம் இது என்னென்னு கவனிக்கணுங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பித்தார். இது வெளியே தெரிய ஆரம்பித்த உடனே மொதல் அந்த ஆளை பிடிச்சி இம்சை பண்ண ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நாளாக ஒரு ஃபியூ வீக்ஸில் அவர் செத்து போயிட்டார். எப்படி செத்தார்? அதாவது ஒரு மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது சந்தேகத்துக்கு இடமான இது வினோதமான ஏதோ ஒரு அப்படின்னா என்ன திருட்டு தான் பின்னாடி அவங்கள கொன்னுட்டாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த டாக்டர் செத்து போயிட்டார். 2019 இப்போது ஆரம்பித்தது டிசம்பரில். ஜனவரியில் அவங்க புத்தாண்டு கொண்டாடு, ஜனவரி முதல் வாரத்தில் ஏதோ வரும் அவங்களுக்கு புத்தாண்டு கொண்டாடுறோம்னு சொல்லி எல்லாம் லீவ் விட்டுட்டு ஒரு வாரம் லீவ் விட்டு அங்கே வேலை உலக அளவில் இருந்து வேலை பார்க்குறாங்க. எல்லோரும் லீவுக்கு ஊருக்கு போனாங்க. சைனா மக்களும் சுற்றி பார்க்குற வெளியே போகிற மாதிரி போகும்போது இவங்க எல்லாம் வந்து ஏதோ வைரஸை சுமந்துட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை போச்சு. ஏன்னா உடனே உலகம் பூரா பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நடக்கையில் எதுக்காக வெளிநாட்டுக்கு மக்களை அனுப்பணும்? ஆனால் வெளிநாட்டிலேருந்து வர்றதை வந்து அந்த டயத்துலேயே வந்து சைனா நிறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இவங்க போனவங்க மட்டும் வருவாங்க, வெளியில் வேறு யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி சைனாவுடைய நடத்தைகள் எல்லாமே சந்தேகத்துக்கு இடம் இருக்கிற மாதிரி இருந்தது. இந்தியாவில் வந்து மார்ச்சில் லாக்டவுன் 20 மார்ச்சில் ஆரம்பித்தாங்க. முதல் அலையில் ஃபஸ்ட் வேவ் அதில் வந்து ஓரளவுக்கு நம்ம அரசாங்கம் வந்து பாதிப்பு இருந்தாலும் மிக அதிக மரணம் இல்லாமல் சமாளிக்க முடிந்தது. ஆனால் ரெண்டாவது அலை இது நம்ம மிதப்பு வந்துருச்சோ என்னமோ தெரியல. தவறுகள் மக்கள் பக்கம் இருந்தது, அரசாங்கத்து பக்கம் இருந்தது. மரணம் மிக அதிகமானது ரெண்டாவது அலையில். அந்த மாதிரி கஷ்டப்பட்டதுனால தான் 5.5 லட்சம் மக்களுக்கு மேலே நமக்கு இறந்ததாக அரசாங்கத்து கணக்கே இருக்குது. சரி, உலகம் பூரா இதை பற்றி இது சைனா இப்படி பண்ணி சைனாலேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லி அதை விசாரிக்கணும்னு சொல்லும்போது இவங்க காசு நிறையா இருக்கிறதுனால சைனாவுடைய பொருளாதாரம் வந்து இப்போ உலகத்துலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். எப்படி அவங்க வந்து பட்டினி கிடந்த நாடு, மாசே தூங்க இருக்கும்போது பட்டினியால் செத்ததே மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள். அப்படின்னா மில்லியனுங்கிறது 10 லட்சம், 10 லட்சம் கணக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி செத்துக்கிட்டு இருந்தாங்கம்பாங்க. அப்போது 80களில் சைனீஸ் ஆட்சிக்கு வந்தவங்க வந்து இது இந்த கம்யூனிசம்லாம் வேலைக்கு ஆகாதுன்ட்டு நீங்கள் வெளிநாடு மேற்கத்திய நாடுகளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உற்பத்திக்கு நாங்கள் சீப் லேபர், அதாவது கம்மியான வேலைக்கு சம்பளம் வந்து கம்மியானது கிடையாது. ஸோ உலக அளவில் சைனாவில் வந்து அந்த ஜனநாயக முறைப்படி இல்லாமல் எதுக்காகலாம் காலி பண்ணுறது இருந்தும் அமெரிக்கா வந்து சைனாவை தூக்கி விடுறதுக்கு மேற்கத்திய நாடுகள் வந்து அதுக்கு வந்தாங்க. முதலீடுகள் நிறையா வந்து அங்கே உற்பத்தியினுடைய சென்டராக மாறிச்சு. உலக அளவில் சப்ளை பண்ணுறதுக்கு வந்தாங்க. 30 வருஷத்தில் உலகத்தில் ரெண்டாவது பெரிய பெரிய பொருளாதார நாடாகவும் அவங்களுடைய ஜிடிபி வந்து கிட்டத்தட்ட 17க்கு மேலே 20 ட்ரில்லியன் டாலர் கிட்ட இருக்குதுன்னா நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட இப்போ 4 ட்ரில்லியனில் இருக்கும், 4ல் ஒரு பங்கு அந்த மாதிரி. அவ்வளோ பெரிய ரெண்டாவது பெரிய நாடாகவும் துட்டு நிறைய. அதே மாதிரி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலாவணி, அது வந்து 3 ட்ரில்லியன் டாலருக்கு மேலே அவங்ககிட்ட வச்சுருக்கிறாங்க காசு. நம்ம நாட்டில் கணக்கு பார்த்தோம்னா ஒரு 648 பில்லியன் சொல்கிறாங்க, அதாவது 0.64 ட்ரில்லியன், முக்கால் ட்ரில்லியன் கம்மி. நம்ம அவங்களோட 5ல் ஒரு பங்குன்னு வச்சுக்கலாம், 4ல் ஒரு பங்குக்கு அதிகம், 4ல் ஒரு பங்கு கம்மி, 5ல் ஒரு பங்கு கொஞ்சம் அதிகம். அந்த மாதிரி இந்தியனுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். அந்த அளவு காசு அவன்கிட்ட இருக்குது. ஸோ பணத்தை வச்சுக்கிட்டு இந்த வளரும் நாடுகளுக்கு கடன் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்கள ஏமாற்றி அதில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்குறது. இப்போ இலங்கை விழுந்ததுக்கு அது ஒரு காரணம். அந்த கோத்தபய ராஜபக்சே இவங்கெல்லாம் காசு வாங்கிட்டாங்க. அவன் நாட்டை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. கொஞ்ச நாள்ல அது வீழ்ச்சியை கண்டது. அது மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள்லையும் பல நாடுகள் வீழ்ச்சியை கண்டது. இப்போ மௌரிசியஸ் மாட்ட போகுது. இப்போ புதுசாக வந்திருக்கவன் வந்து அதை பண்ண போகிறான். மாலத்தீவு, சாரி மாலத்தீவு. என்ன சொல்ல வரேன்னா, சைனா இந்த மாதிரி அதை வந்து உல்ஃப் வாரியர் டிப்ளமசி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டுறது, காசை கொடுத்து அந்த நாட்டை லீஸுக்கு எடுக்கிறது. இப்போ இலங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பன் தோட்டான்னு சொல்லி ஒரு இடத்த வந்து ஒரு போர்ட்டு, ஒரு கடற்கரை கடலில் கப்பல் தளம், அதை வந்து 100 வருஷத்துக்கு அவங்க லீஸுக்கு எடுத்துக்கிட்டாங்க. மற்ற நாடு இடத்த இந்த மாதிரி லீஸுக்கு பிடிக்கிறது, காசை கொடுத்து அவங்க நெருக்கடி கொடுத்து. பாகிஸ்தான் அடுத்து மாட்டிருக்கு, பெருசாக வர வரணும்னு ஓட்டினாங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல நாடுகள் சைனா பண்ணுறது. இவங்க எல்லாம் சைனா சொல்ல கேட்கலன்னா நெருக்கடி கொடுப்பாங்கன்னா ஆமாஞ்சாமி போடுற நிலைமை இருந்தது. இதையெல்லாம் மீறி உலக அளவில் எதிர்ப்பு வந்த உடனே, அதாவது விசாரித்து ஆகணும் அப்படின்னு சொல்லி ஊகான்லேருந்து வந்ததா என்ன விசாரிச்சாகணும், கத்திக்கிட்டு இருந்தவன் ஜி ஜின்பிங் நம்ம விசாரிப்போம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வேறு வழியில் உலகம் பூரா எதுக்கு திணிக்கிறாங்கன்னு அப்போ அடங்குற மாதிரி ஒரு அந்த ஆள் பாவலா போட்டான். ஆனால் என்ன பண்ணாங்க, அவங்க கொடுக்குற தரவுகள் டேட்டா அதைத்தான் பார்க்கணும். அவன் எல்லாமே குக்கப் பண்ணி வச்சுருக்கான், உண்மையானது கிடையாது. உண்மையான அந்த நவம்பர் டிசம்பர் 19லேருந்து வந்த மரணங்கள் எப்படி எப்படி அதனுடைய டேட்டா என்ன இருக்கோ அதை எதையுமே கொடுக்கல, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்கிறாங்க, எதுவுமே இல்லை. இவங்களா உருவாக்கி வச்சு கொடுத்துட்டு எதுக்கு எப்படி கொடுப்பாங்க? ஊகான்லேருந்து லேப்லேருந்து வரலன்னு காட்டுறதுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்க, அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சந்தேகம் உலகம் பூரா இருந்தது. இதில் அந்த அந்த டீமில் வர்றதில் ஹெட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து லஞ்சம் கொடுத்தாங்கன்னு இப்போ இந்த அம்மா சொல்லியிருக்கு. இதுதான் அவன் பண்ணுற வேலை. ஒன்று லஞ்சம் கொடுப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப எதிர்க்குன்னா ஆளை காலி பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இந்த வேலையை உலகம் பூரா பண்ணிட்டு இல்லைனாங்க. அந்த நாட்டில் உள்ள என்ஜிஓஸ், நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து சில கேள்விகள் கேட்குறாங்க, தரவுகள் கொடுக்குறாங்க, டேட்டா கொடுக்குறாங்கன்னா அந்த விஷயங்கள் அவங்க வந்து உலக வேர்ல்டு பாடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை இவங்க லஞ்சம் கொடுத்த எஃபெக்ட்டு யார் யாரெல்லாம் எங்களுக்கு இந்த இன்புட் கொடுத்தாங்கன்னா அதை அவங்க காட்டி கொடுத்தாங்கிறது இப்போ கம்ப்ளைண்ட்டு. அவங்கள சில பேர் கொன்னுட்டாங்க, சில பேர் அவங்க குடும்பத்தால் தூக்கி உள்ளே வைக்கிறது, அவங்கள தூக்கி உள்ளே வைக்கிறது, அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் சைனா பண்ணதாக இப்போ குற்றச்சாட்டு வருது.
என்னுடைய சந்தேகம், சைனா ஊகான் லேப்லேருந்து வந்ததுங்கிறது, இந்த கொரோனா வைரஸ் வந்து சைனாவுடைய ஊகான் லேப்லேருந்து வந்ததுங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வேணும்னே பரப்புனாங்களா இல்லை ஆக்சிடென்டால் ஆனதாங்கிறது தான் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்பது என்னுடைய கணக்கு. ஆனால் சைனா இந்த தவறுகளுக்கு உலகத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். உலகம் பூரா சேர்ந்து சைனாவை கேள்வி கேட்க வேண்டும். சைனாவில் வந்து இந்த இவ்வளவு நடக்கிறது, அந்த நாட்டில் மக்கள் வந்து அது ஒத்து போகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் கிடையாது. சைனா பொறுத்தளவுக்கு நம்ம நாடு மாதிரி மல்டி பார்ட்டி சிஸ்டம் வந்து நூற்றுக்கணக்கான கட்சிகள் இருக்குது. தேசிய கட்சிகள்னு ஒரு 10 கட்சிகளுக்குள்ள தேர்தலில் எல்லாம் நிற்கிறாங்க. ஆனால் மொத்தமாக நூற்றுக்கணக்கான கட்சி இருக்குது, யார் வேணாலும் வரலாம். அந்த மாதிரி நம்ம நாட்டில் சைனாவில் ஒரே ஒரு கட்சி தான், அது வந்து சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அதில் மெம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி கம்மி, 9 கோடிக்கு மேலே மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. 140 கோடி மக்கள் இருக்க நாட்டில். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7%, 100 பேருக்கு 7 பேர் வந்து கட்சியில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த 7 பேர் சொல்கிறத மீதி 93 பேரும் கேட்கணும். இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அந்த 7 பேரும், அதாவது 100க்கு 7 பேர்னு சொல்கிறேன், இந்த 9 கோடி உறுப்பினர்கள் தலைமை வந்து ஜி ஜின்பிங். அவன் என்ன சொல்கிறான் அதுதான் கேட்கணும். ஒரு கொடுங்கோல் ஆட்சி அங்கே நடக்கிறது. யாரும் எதுவும் எதிர்த்து பேசினவன் காலி, அவன் மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு காலி பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி நடக்குது. அதனால் அங்கே நடக்கும் தவறுகளுக்கு, அரசு தவறுகளுக்கு சீன மக்களை நாம் பொறுப்பாக்க முடியாது. நம் நாட்டில் தேர்தல் இருக்கிறதுனால அரசாங்கம் தவறு செய்கிறதாக மக்கள் நினச்சாங்கன்னா மாற்றி விட்ருவாங்க, அடுத்த தேர்தலில் மாறிடும். உலகத்திலே அதிக ரெண்டாவது பெரிய கட்சி உறுப்பினர்கள் அடிப்படையிலனா அது சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி. சரி, உலகத்திலே அதிக உறுப்பினர் உள்ள கட்சி எது இப்போ? பாரதிய ஜனதா பார்ட்டி. ஏன்னா அது 16 கோடி உறுப்பினர்களும் என்பது இருக்கிறாங்க. அதை குறை சொல்லும் மக்களும் நிறையா இருக்கிறாங்க. ஏன்னா ஜனநாயக நாடு இது, அதுதான் நம்ம நாட்டினுடைய அழகு. மெஜாரிட்டி ஒரு கட்சிக்கு இருந்தாலும் அதை குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணுற அது தவறு. அதுக்கே இடம் கிடைக்கிறது நம் நாட்டில். அதுதான் நம்மளுடைய ஜனநாயகத்தினுடைய அழகு.
நான் சொல்ல வர்றது, சைனா உலகம் பூரா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த கொரோனா வைரஸ் மட்டும். நான் இந்த வீடியோவில் கொரோனா வைரஸ் பேசுகிறேன், அதை பற்றி பேசுகிறேன். பல விஷயங்கள் சைனா வந்து ஒரு முரட்டு ஆசாமி, ஒரு ஒரு நம்ம தெருவில் ஒரு பேட்டை ரவுடி இருந்தால் என்ன அட்டுழியம் பண்ணும், அந்த மாதிரி வேலையை சைனா பண்ணிகிட்டு இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணணுன்னா உலக ஜனநாயக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து சைனாவை அதன் இடத்தில் வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சைனாவை பொருளாதார அடிப்படையில் ஒதுக்க வேண்டும். அப்போ தான் உலகத்துக்கு அமைதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் சைனா உலக அமைதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். அதுவும் ஜிஜிபி ஆட்சிப்படி மிக மிக பெரிய அச்சுறுத்தல். உலக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். நல்லதை நினைப்போம். நன்றி.